வணக்கம், நான் சுப. வீரபாண்டியன். திராவிட இயக்கங்களின் ஆட்சியில் தமிழ்நாடு பொருளாதாரத்துறையில் பின்னடைந்து விட்டது என்று சொல்லிக் கொண்டிருக்கிறார்கள். உண்மையான நிலவரம் என்ன என்றால், 1950ஆம் ஆண்டு பொருளாதார வளர்ச்சியில் தமிழ்நாடு கடைசிக்கு முந்தைய இடத்தில் இருந்தது. பீகார் தான் முதல் இடத்தில் இருந்தது. பீகார் முதல் இடத்தில் இருந்தது என்பது நம்புவதற்கு வியப்பாக இருக்கிறது. இன்றைக்கு பொருளாதார வளர்ச்சியில் தமிழ்நாடு இரண்டாவது இடத்தில் இருக்கிறது. முதல் இடத்தில் மகாராஷ்டிரா இருக்கிறது. அது மட்டுமல்ல, 1970வது ஆண்டு தமிழ்நாட்டினுடைய தனி மனித வருமானம் 10,314 ரூபாய். ஆனால் இந்தியாவினுடைய தனி மனித சராசரி வருமானம் 9,005 ரூபாய். அப்போதும் தமிழ்நாடு சற்று கூடுதலாக இருக்கிறது. இருந்தாலும் 2010ஆம் ஆண்டில் கலைஞர் ஆட்சியில் தமிழ்நாட்டின் தனி மனித வருமானம் 57,831 ரூபாய். இந்தியாவின் சராசரியோ வெறும் 37,333 ரூபாய். திராவிட இயக்கங்களின் ஆட்சியில் தமிழ்நாடு பொருளாதாரத்தில் பின்தங்கிவிட்டது என்று சொல்வது எவ்வளவு பெரிய வடிகட்டிய பொய் என்பதை இந்த புள்ளி விவரங்கள் காட்டுகின்றன.